Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
மகன் காதலை சொன்னபோது விஜய் கொடுத்த பதில் பத்தி நடிகர் சரத்குமார் ஓப்பனா பேசியிருக்காரு. தமிழ் சினிமாவில் பிரபலமா இருந்த நடிகர் தான் சரத்குமார். இவர் நடிப்புல கடைசியா வாரிசு திரைப்படம் வெளியாச்சு. இதுல சரத்குமார் நடிகர் விஜய்க்கு பாசமான கண்டிப்பான அப்பாவா நடிச்சிருப்பாரு. அப்போ சரத்குமார் மகனுடைய காதல் பத்தி விஜய் கிட்ட பேசியிருக்காரு. இந்த நிலையில விஜய், விடுங்க சார், எல்லாத்தையும் அவன் கத்துக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை அவனே புரிஞ்சுப்பான். இந்த வயதுல காதல் வரதானே செய்யும், காதல் வராம இருந்தாதான் தப்பு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. விஜய் கண்டிப்பார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்ன போது இது ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு காதல் விஷயத்தையே மூடிட்டார் அப்படின்னு புன்னகையோடு சரத்குமார் ஷேர் பண்ணியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.